வணக்கம் Pollachi மக்களே, நம்ம பொள்ளாச்சியில் இப்படி ஒரு வாய்ப்பை கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பராக பயன்படுத்திக்கோங்க. என்னன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நம்ம பொள்ளாச்சியில் வெறும் ஒன் பிஹெச்கே வந்து டுவெண்ட்டி எயிட் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ்க்கும் டூ பிஹெச்கே தேர்ட்டி த்ரீ லேக்ஸ்க்கும் கொடுத்துட்ருக்காங்க. இது எக்ஸாக்ட் லொக்கேஷன் எங்கேன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இவங்க நைன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் லோனுமே வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அது சைட்டில் எக்கச்சக்கமான அம்யூனிட்டிஸ் அண்ட் ஃபியூச்சர்ஸ் எல்லாமே இருக்குது. அது அப்படியே ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு எங்க இருக்கோம்னா Thippampatti, Pollachi to Udumalai road Thippampatti லொக்கேஷன்ல மெயின் ரோட ஒட்டி இருக்கக்கூடிய லேஅவுட். இந்த லேஅவுட் புது லேஅவுட்டு, சின்ன லேஅவுட், ஆனா அவ்வளோ சூப்பராக இருக்கும். உண்மையாக அட்டகாசமான லேஅவுட் அப்படின்னு சொல்லாம சொல்லலாம். ஏன்னா ஒரு சிட்டிக்கு நடுவில் ஒரு லேஅவுட் வந்துச்சுன்னா எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அந்த மாதிரி பட்ஜெட்டும் ரொம்ப சூப்பரான பட்ஜெட்ல ரெடி டு மூவ், நம்ம உடனடியே பண்ணிக்கலாம். நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட் பாருங்க. மெயின் ரோட ஒட்டி நம்மளுடைய லேஅவுட்டுங்க. இதுல இருபத்தெட்டு லட்சத்துல single B H K, double B H K thirty three லேக்ஸ்ல நம்ம பண்ணிக்கலாம்.
பொள்ளாச்சிலேருந்து வர்றவங்களுக்கு எத்தனை நிமிஷத்தில் இங்கே வரலாங்க சார்? எத்தனை கிலோமீட்டரில் வரலாங்க சார்?
ஆ சூப்பர். இப்போ பொள்ளாச்சிலேருந்து கரெக்டாக ஒரு எயிட் டு டென் மினிட்ஸ்ல இங்கே வந்து சேர்ந்துடலாம். அதே போல் நம்மளுக்கு இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அம்யூனிட்டிஸ் என்னன்னா காலேஜஸ், மகாலிங்கம் காலேஜஸ்லேருந்து ஃபைவ் மினிட்ஸ். அதே போல் இங்கே பக்கத்தில் சண்முகா மஹால் இருக்கு, முன்னாடி பேங்க் இருக்கு, பெட்ரோல் பங்க் இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பஸ் ஃபெசிலிட்டிங்க. இங்கேருந்து மெயின் ரோட்ல இங்கே இப்போ இப்போ இங்கேருந்து லேஅவுட்லேருந்து பார்த்தா பஸ் போகிறதெல்லாம் நம்மளுக்கு நல்லாவே தெளிவாக தெரியும், சூப்பராக தெரியும். ஸோ அந்த அளவு பக்கத்தில் சரஸ்வதி தியாகராஜா காலேஜ், விஸ்வதீப் ஸ்கூலு, எல்லா ஃபெசிலிட்டி இருக்கக்கூடிய ஒரு லொக்கேஷனில் தான் நம்ம லேஅவுட் இருக்கு.
சார் ஓகேங்க சார். சார் இப்போ நீங்கள் வந்துட்டு ஒன் பிஹெச்கே வந்து என்ன ப்ரைஸ்லேருந்து கொடுத்துட்ருக்கீங்க சார்?
ஒன் பிஹெச்கே இருபத்தெட்டு புள்ளி இருபத்தஞ்சு ஆயிரம் அந்த இப்போ இதுலையும், டூ பிஹெச்கே முப்பத்தி மூணு புள்ளி அஞ்சு ஐம்பதாயிரம் அப்போ இதுலையும் பட்ஜெட்லையும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். உண்மையாக இவ்வளோ லோ பட்ஜெட்டில் நம்ம பண்ணவே முடியாது. வித் லேண்ட் வித் பில்டிங்கோட நம்ம இந்த ரேட் ஃபைனல் பண்ணிட்டோம்.
சார் அதாங்க சார் எனக்குமே டவுட்டாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா பொள்ளாச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லட்சம் பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு வெறும் சைட்டு மட்டுமே கிடைக்குது. உங்களால் எப்படிங்க சார் ஒன் பிஹெச்கே வந்து டுவெண்ட்டி எயிட் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ்க்கு கொடுக்க முடியுது?
இதில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னு, எங்களுடைய பதினஞ்சு வருட இந்த ரியல் எஸ்டேட் வாழ்க்கை இருந்து அதோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் இதோட இது எக்ஸாக்டாக நம்மளுடைய வேல்யூ நல்ல கம்மியாக கொடுக்க முடியுது அப்படிங்கிறது நம்ம உறுதியாக சொல்ல முடியும். அதனால இது என்னன்னா, நீங்க இப்போ சென்ட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் லேக்ஸ் அந்த ரேஞ்ச் தான் இது வரும். உண்மையாகவே பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா செவன் செவன் பாயிண்ட் ஃபைவ் நம்ம நியரஸ்டே என்னாச்சு ரோட் மெயின் ரோட ஒட்டி நீங்க ஒரு சைட்டு கூட எந்த ரேட்ல நம்ம வாங்க முடியாது. அந்த மாதிரி சூப்பரான விலையில நம்ம கொடுக்குறோம்.
சார், நமக்கு இதுதான் ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் அப்படிங்கிறது கிடையாது இல்லைங்க சார்?
நம்ம தொண்ணூத்தெட்டு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோங்க. இந்த லொக்கேஷன்ல நம்ம இதுதான் first project.
Okay okay sir, நீங்கள் கோயம்புத்தூர் சரௌண்டிங்கில் நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ பொள்ளாச்சியில் போடுறதுக்கு என்ன காரணங்க சார்?
Pollachi location அப்படின்னா இது நல்ல டெவலப்டு ஏரியா. அடுத்தது வளர்ந்து வரக்கூடிய ஏரியா பொள்ளாச்சி தானுங்க. உண்மையாக இங்கே தான் அடுத்தடுத்து டெவலப் ஆகிட்டு இருக்கும். இங்கே அடுத்த ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க. இங்கேருந்து ஃபைவ் மினிட்ஸ் விவிடிஎன் ஒரு ஐடி பார்க்னு ஒன்று டெவலப் ஆகிட்டு ஃபைவ் மினிட்ஸ் அங்கிருந்து. அதே போல் இங்கே பக்கத்தில் இங்கே நம்மளுக்கு என்ன இது அடுத்த bypass road, Pollachi to Dindigul bypass road ஐநூறு மீட்டரில் நல்ல டெவலப் ஆகக்கூடிய லொக்கேஷன் பொள்ளாச்சி தான். ஸோ இதில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதாக வரும் இல்லை நம்ம பொள்ளாச்சி நியரஸ்ட் நம்மளுக்கு அஞ்சு நிமி பத்து நிமிஷத்தில் பொள்ளாச்சிக்கு போயிடலாம். மெயின் ரோடு மெயின் ரோட ஒட்டி நம்ம லேஅவுட்டு அப்படிங்கும்போது இதில் நம்ம எப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம என்ன பண்ணலாம், டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி யூஸ் பண்ணிக்கலாம். அதனால இது சரியான சூப்பரான லேஅவுட்டு, சூப்பராக டெவலப் ஆகிக்கலாம்.
சார், இப்போ வந்து எனக்கு நீங்கள் உங்கள் ஸ்டைலில் தான் வீடு கட்டி கொடுப்பீங்களா, இல்லை எனக்கு வந்து எனக்கு ஏற்ற மாதிரி எனக்கு வேணும் அப்படின்னா அதுவும் நீங்கள் பண்ணி கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்ற மாதிரி வீடுகள் தான் நம்ம பண்ணி தருவோம். நம்ம டோட்டலாக சிங்கிள் பிஹெச்கே நான் நானூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் சொல்லிடுவோம், அவுட்டர் டு அவுட்டர். நீங்கள் மாடல் ஃபுல்லாகவே நீங்கள் இது பண்ணிக்கலாம், நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் எந்த மாதிரி நான் கட்டணும் அப்படி ரூம் சைஸ் எல்லாமே. அதே போல் டூ பிஹெச்கே அப்படி தான் மாடல் எல்லாமே நீங்கள் இது பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒன்று டு ஒரு அஞ்சு இன்ஜினியர்ஸ் உங்கள் கையில் கொடுத்துருவோம். நீங்கள் எந்த இன்ஜினியர்ஸ் சூஸ் பண்ணிக்கலாம். எங்களுக்கு பர் பர் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் அவ்வளோதான் உங்களுக்கு பர் ஸ்கொயர் ஃபீட்டு. அதான் உங்களுக்கு பண்ணி தருவோம்.
ஓகேங்க சார். இப்போ ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா நீங்கள் எத்தனை மாதத்தில் கட்டி கொடுப்பீங்க சார்?
ஒரு கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் பார்த்தீங்கன்னா நாலு டு அஞ்சு மாதத்துல உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணிடுவோம். கிரவுண்டு ஃபர்ஸ்ட்னா எட்டு மாதத்துல உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி தந்துருவோம்.
சார், நிறைய பேர் வந்து நான் ரெண்டு மாதத்தில் பண்ணி கொடுக்குறேன், மூணு மாதத்தில் பண்ணி கொடுக்குறேன்லாம் சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
நம்ம வீடியோ போயிட்டு இருக்கோம். இப்போ இதில் விஷயம் என்னன்னா, ஒரு பர்சன்ட் கூட இதில் நம்ம ஃபால்ஸ் ரிப்போர்ட், அதாவது தவறான வார்த்தை தவறான ரிப்போர்ட் நாங்கள் தரவே மாட்டோம். அதனால தான் சொல்கிறேன் எக்ஸாக்டாக நாலு டு அஞ்சு மாதம். அப்போ தான் வந்து நம்ம இது பேரே வந்து கனவு இல்லைங்க. இந்த கனவு இல்லத்தை நம்ம எப்படி இருப்போம், ஒவ்வொன்றா ஒவ்வொரு செங்கல்லாம் நான் பார்த்து பார்த்து கட்டுவேன். அதே மாதிரி தான் நாங்கள் செய்வோம். நம்ம இன்ஜினியர்ஸ் அவங்களுக்கு சொந்தமாக வீடு கட்டினா எப்படி கட்டுவாங்களோ அப்படி தான் கட்டுவாங்க. அதனால நீங்களே சொன்னாலும் கூட எனக்கு ரெண்டு மாசத்துல வேணும் மூணு மாசத்துல வேணும் ஒத்துக்க மாட்டாங்க. ஃபோர் டு ஃபைவ் மந்த்ஸ் நீங்கள் கிரவுண்ட் ஃப்ளோரு, எயிட் மந்த்ஸ் வந்து உங்களுக்கு two B H K ground plus first floor.
Okay sir, இப்போ வந்து நம்ம சைட்டில் மொத்தம் எத்தனை பிளாட் இருக்குங்க சார்? மினிமம் எத்தனை சென்ட்லேருந்து வாங்கலாங்க சார்?
டோட்டலாக நம்ம சைட்ஸ் வந்து நாற்பது ஃப்ளாட் இருக்குங்க. சரிங்களா? மினிமம் சென்ஸ் வந்து ரெண்டு சென்ட்லேருந்து இருக்குது. ரெண்டு சென்ட் ரொம்ப குறைவாக தான் இருக்குது. மூன்றரை சென்ட், ரெண்டே முக்கால் சென்ட் அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் இதில் ஒன்று பியூட்டி அப்படின்னா, இது தெற்கு கிழக்கு வடக்கு தெற்கு இப்படி மூணு திசை பார்த்து தான் சைட்டே இருக்குது. மேற்கு பார்த்த சைட்டே இல்லைங்க. ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு அடி ரோடு, முப்பது அடி ரோடு. அப்போ அது இபி லைன் உங்களுக்கு தார் ரோட நீட்டாக போட்டிருக்கோம். அதே போல் உங்களுக்கு வாட்டர், அதே நம்மளுக்கு போர்வெல் வாட்டர் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துறோம். பில்டிங் ஆயிடுச்சுன்னா உடனடியாக நம்மளுக்கு நல்ல தண்ணி கனெக்ஷன் எல்லாத்துக்குமே நம்மளே ஹெல்ப் பண்ணிடுவோம்.
ஓகே சார், இப்போ லோன்லாம் எப்படி ப்ராசஸ் பண்ணி கொடுக்குறீங்க சார்?
பேங்க் லோனை பொறுத்தளவு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. பில் வித் பில்டிங்கோட பண்ணோம்னா நைன்ட்டி பர்சன்ட் உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துறோம். புரிஞ்சுங்களா? அதே போல் வித்தவுட் நீங்கள் வந்து வெறும் லேண்டு மட்டும் எடுக்கிறீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் உங்களுக்கு நாங்கள் கவர் பண்ணி கொடுத்துட்றோம். ஏன்னா பக்கா லீகல் வந்து ரொம்ப பக்காவாக இருக்கும். ஒரு பேங்க் லோன் ஒரு லேஅவுட்டுக்கு கிடைக்குது அப்படின்னா பக்கா லீகல் நீட்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம்.
ஓகேங்க சார். இப்போ உங்ககிட்ட சைட் வாங்குறவங்க உங்ககிட்ட தான் பில்டிங் கட்டணும் அப்படிங்கிறது எந்த கட்டாயமும் இல்லைங்களே சார்?
நூறு சதவீதம் இல்லை, நீங்கள் யார்கிட்ட வேணாலும் பண்ணிக்கலாம். எங்ககிட்ட பண்ணால் ரேட் ரொம்ப கம்மி. இன்னொன்று பியூட்டி அப்படின்னா அந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு with septic tank water tank சேர்த்து நம்ம பண்ணி கொடுப்போம். இது இந்த மாதிரி ஒரு ஸ்பெசிஃபிக்காக இருக்கும். அட்டகாசமான இந்த ரேட்டில் நீங்கள் பொள்ளாச்சிக்குள்ள எங்கேயுமே கம்பேர் பண்ண முடியாத அளவுக்கு பில்டிங் இருக்கும். கட்டின பில்டிங் உங்களை கூட்டிகிட்டு போய் காமிச்சிருவோம். கட்டிட்டு இருக்க பில்டிங், ஃபினிஷிங் ஃபினிஷிங்கான பில்டிங், இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு தான் கட்டுறக்கே ஆரம்பிப்பீங்க. அதனால நீங்கள் எல்லா இடத்துலையும் கம்பேர் பண்ணுங்க. இப்போ சுற்றி இருக்கக்கூடிய லேஅவுட்ஸ்லாம் போய் லே இது பாருங்க, பார்த்துட்டு கடைசியாக நீங்கள் கூட வாங்க, வந்து பாருங்க. அப்போ சூப்பராக உங்களுக்கு இந்த சைட் தான் உங்களுக்கு பிடிக்கும்.
சார் ஓகேங்க சார். சார் இப்போ வந்துட்டு எனக்கு சைட் பார்க்கணும் அப்படின்னா எந்த டைமிங்க்கு வந்தால் கரெக்டாக இருக்கும், எந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுவாங்க சார்?
கீழே ஸ்க்ரோலிங்கில் நம்மளோட நம்பர் இருக்குங்க, அதில் காண்டாக்ட் பண்ணுங்க. நான் இருப்பேன். மா working time morning nine to நீங்கள் ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக்ல எந்த டைம் வேணாலும் நீங்கள் கால் பண்ணுங்க. கால் பண்ணுறது நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எந்த டைம் வேணாலும் சைட் விசிட் பண்ணலாம்.
ஓகே சார். இப்போ இந்த சைட் புக்கிங்க்குன்ட்டு மினிமம் அமௌண்ட் எதுவும் இருக்காங்க சார்?
சைட் புக்கிங் அமௌண்ட் அப்படின்னா வெறும் தௌசண்ட் ஒன் மட்டும்தான். என்னன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் சைட்டை வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கும், ஆனால் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் வந்து பார்க்கணும். ஆனால் நீங்கள் பிடிச்சிச்சு உங்களுக்கு இந்த சைட் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வீட்டுக்கு போயோ இல்லை one or two days time எடுத்து அவங்களெல்லாம் கன்வின்ஸ் பண்ணி கூட்டு வரதுக்குள்ளே இங்கே சைட் இருக்காது. அதனால என்ன பண்ணுவோம், தௌசண்ட் ஒன் மட்டும் புக்கிங் அமௌண்ட் வச்சுப்போம். நீங்கள் அதை போட்டால் உங்களுக்கு ஏழு நாள் பிளாக்கிங் டைம் கொடுத்துருவோம். நீங்கள் அதுக்குள்ளே அவங்கள வீட்டில் இருக்கவங்க கூட்டிகிட்டு வந்து காமிச்சு ஓகே வேணும் வேண்டாங்கிற சொல்லிட்டீங்கன்னா போதும். உங்களுக்கு வேணும்னு சொன்னால் உங்களுக்கு நம்ம அடுத்த ப்ராசஸிங் டென் தௌசண்டோ நைன்டி நைன் தௌசண்டோ நம்ம இது பண்ணி ப்ராசஸ் பண்ணி அட்வான்ஸ் அமௌண்ட் பண்ணிடுவோம். இல்லை வேண்டாம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த தௌசண்ட் ஒன்று உங்களுக்கு ரீஃபண்ட் தான்.
ஓகேங்க சார். சார் இது வரைக்கும் நீங்கள் ரொம்ப பொறுமையாக தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. இப்போ ஃபைனலாக ஒரே ஒரு கொஸ்டின் சார். இப்போ நம்ம சைட்டுக்கு வரணும் அப்படின்னா எக்ஸாக்ட் லொக்கேஷன் எங்கேங்க சார்? இப்போ பஸ்ஸில் வராங்க அப்படின்னா எந்த ஸ்டாப்பில் இறங்குங்க சார்?
சூப்பருங்க. பொள்ளாச்சியிலேருந்து கரெக்டாக Thippampatti அப்படிங்கிற ஒரு லொக்கேஷன் கரெக்டாக ஏழே கிலோமீட்டர். நீங்கள் அங்கே பொள்ளாச்சி ரவுண்டானாலேருந்து உங்கள் மீட்டர் போட்டுக்கோங்க, ஏழே கிலோமீட்டர் எக்ஸாக்டாக நம்ம Thippampatti பஸ் ஸ்டாப்பில் இறங்கி இறங்கணும்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஃபெடரல் பேங்க், ஃபெடரல் பேங்க் நேர் ஆப்போசிட்டில் நம்மளுக்கு கிட்ட ரோடு அப்படியே கீழே இறங்கும். மெயின் ரோட்ல இருந்து கரெக்டாக மூணே வீடு தான். என்ஹெச் ரோட்ல இருந்து நம்ம சைட்டுக்கு மூணே வீடு தான். ரைட் சைடில் லெஃப்ட் சைடில் நேராக ரோடு நம்ம சைட்டுக்குள்ளே தான் வரும். நீங்கள் என்ஹெச் ரோட்லேருந்து நேராக பார்த்தோம்னா நம்ம சைட்டோட ஃபிளாக் அத்தனை பறக்கும். அதனால நல்ல ரோடு ஒட்டியே நம்மளுக்கு சைட்டுங்க. நீங்கள் லொக்கேஷன் இருக்குன்னா Thippampatti ஃபெடரல் பேங்க்னு லொக்கேஷன் எடுத்தீங்கன்னா அதான் நம்ம சைட்.
ஓகேங்க ஓகேங்க sir. Okay, super sir. Sir லாஸ்ட்டாக ஒரே ஒரு கேள்வி சார். நம்மளோட சைட்டு எல்லாமே டிடிசிபி அப்ரூவ்டு தானேங்க சார்?
பக்கா டிடிசிபி அப்லோடுங்க. டிடிசிபி அப்லோட் இல்லாமல் ஒரு சைட் கூட நம்ம விற்கிறது இல்லை. அதனால நீட்டாக இருக்கும். டிடிசிபி மட்டும் இல்லை, டிடிசிபி ரெரா அப்லோடும் இங்கே இருக்கு.
ஓகேங்க சார்.
என் பேர் தீர்த்தகிரி. இந்த வீடியோவில் எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு லேஅவுட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துட்டோம். இனி எதாவது டவுட் இருக்குன்னா என்னோட நம்பர்ஸ் அந்த கீழே ஸ்க்ரோலிங்கில் வருது, இது பண்ணுங்க, காண்டாக்ட் பண்ணுங்க. நீங்கள் எப்போ வரதா இருந்தாலும் என்னோட நம்பர் காண்டாக்ட் பண்ணி வாங்க.